ஒரு வாட்டி ஒரு கவிதை படிச்சுட்டு இருந்தேன். ஒருத்தி பூ வித்துட்டு இருக்கா. ஒருத்தன் சொல்றான், பூவை விற்று அதை விட உயர்ந்ததாக எதை வாங்கிவிட முடியும்? நான் படிச்சு சிலிர்த்து போயிருக்கேன். இது அல்ல கவிதை. பலூன் விற்கும் சிறுவனுக்கும் பலூன் வாங்கும் வயதுதான். நடுங்கி போயிருக்கேன். கவிஞர்கள் இப்படித்தான் செய்து தொலைக்கிறார்கள். இந்த மனுஷ் கவிதை எல்லாம் படிச்சீங்கன்னா உயிரோடவே இருக்க முடியாது. பிரிவின் 100 காரணங்கள்னு எழுதியிருக்கிறார் மனுஷன். சேர்வதற்கான காரணங்கள், அதை விட பிரிவின் காரணங்களை படிக்கணும். இன்னைக்கு இளைஞர்கள் படிக்கணும். அவங்க கிட்ட நிறைய இளைஞர்கள் வந்து கேட்டார்களாம், அது எப்படி நாங்க நினைக்கிறது நீங்களே சொல்றீங்கன்னு. என் வாழ்க்கையில நிறைய பிரேக்கப் நடந்தது இல்லைன்னு அவர் பதில் சொன்னாராம். அப்படின்னு அவர் என்கிட்ட சொன்னார். அதுல எவ்வளவு உண்மைன்னு எனக்கு தெரியாது. மைக்கேல் ஏஞ்சலோ என்கின்ற ஒருவன் மிகப்பெரிய சிற்பி, அதே போல் அவன் மிகப்பெரிய ஓவியன், புகழ்பெற்ற ஓவியன். அந்த மைக்கேல் ஏஞ்சலோ பற்றி சொல்லுகின்ற பொழுது கவிக்கோ சொல்லுகின்ற மைக்கேல் ஏஞ்சலோ பற்றி சொல்லுகின்ற வார்த்தை தான் உன்னதமானது. நான் அந்த வார்த்தைகளை கொண்டாடுகிறேன். மைக்கேல் ஏஞ்சலோ கவிதை அந்த ஓவியங்களை விட, அந்த சிற்பங்களை விட நான் கவிக்கோவின் சொற்களை கொண்டாடுகிறேன். எப்படி பாருங்க, அவர் சொல்றார், ஒரு ஞானியின் நாவை போல அவன் உளியும் தூரிகையும். அடே அப்பா, மைக்கேல் ஏஞ்சலோவின் உளியும் மைக்கேல் ஏஞ்சலோவின் தூரிகையும் ஞானியின் நாக்கம். இப்படி சொல்ல முடியுமா? அவர் சொல்லுகிறார், இத்தாலியில சிஸ்டைன் அப்படிங்கிற ஒரு பெரிய சர்ச், அதுல கூரை ஓவியங்களை வரைந்தவன் மைக்கேல் ஏஞ்சலோ. அந்த தகவலை கொடுக்கிறார். கொடுத்துட்டு சொல்றார், அவர் ஒரு முறை இயேசு கிறிஸ்துவை வரைகின்ற பொழுது கருணையான அந்த முகம் அவருக்கு வரவே இல்லை. அவருடைய மனம் அடிப்படையில் துடித்துக் கொண்டிருந்தது. அவர் ஏதோ நண்பரிடம் சண்டை போட்டுக் கொண்டு வந்திருக்கிறார். அவர் தூரிகையை போட்டுவிட்டு தன் நண்பனிடத்தில் போய் மன்னிப்பு கேட்டார். அவர் மன்னிப்பு கிடைத்தவுடன் அவர் வரைந்தார். அது சரியாக வந்தது. ஒரு கவிஞனுடைய மனம் ஆழமான அமைதியில் இல்லை என்றால், அவர் சொன்னார்ல, ஃபர்ஸ்ட் வர்றதுதான் கவிதை, கேட்டோமா இல்லையா? அதுக்கப்புறமா அதுக்கு எந்த அலங்காரமும் பூச வேண்டிய தேவை இல்லை என்று அவர் சொன்னார். நான் இப்படி யோசித்து பார்க்கிறேன், வாழ்க்கை நம்மை மிதித்து விட்டு போய்கொண்டே இருக்கிறது. நம்முடைய ஒரு, நான் எழுத்துலகின் சிங்கம் என்று சொல்லுவேன், ஜெயகாந்தன், ஜே கே சொல்வார். சில நேரங்களில் சில மனிதர்களில் எழுதியிருப்பார் முன்னுரையில், வாழ்க்கையில் இப்படியெல்லாமா நடக்கிறது, இப்படியெல்லாமா நடக்கும், இப்படியெல்லாம் நடக்கலாமா, இப்படியெல்லாம் நடக்கவே கூடாது என்று நீங்கள் சொல்லுகின்ற எல்லா விஷயங்களுக்கும் வாழ்க்கை ஆம் ஆம் என்று சொல்லியே நகர்கிறது.
அதுதான் அப்படின்னு எழுதுறாருங்க அவர். அதுதான், இதுதான் அவருடைய கருத்து, அந்த கவிதையினுடைய தலைப்பு ஆலாபனை. அது என்ன அதுதான்? வாழ்க்கை என்பது அதுதான் அப்படிங்கிறார். இப்ப எனக்கோ உங்களுக்கோ வாழ்க்கை என்றால் என்ன என்று கேட்டால் பதில் சொல்ல தெரியுமா? 65 வயதில் தம்பி ஒருவர் வேறு எப்படியோ நடந்து கொண்டார். நான் கேட்டேன், 65 வயசாயிடுச்சு, எப்படி நடந்துக்கிறீங்களே? அவர் சொன்னார், இந்த வயதில் எப்படி நடந்து கொள்வது என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் இந்த வயதில் இதற்கு முன் நான் இருந்ததில்லை, அனுபவமே இல்லைல்ல, புதுசு தானே. அந்த வயசு அவருக்கு புதுசு தானே, கத்துக்கிற வயசு தானே. 60 வயசுல எப்படி இருக்கணும்னு 60 வயசுல தானே கத்துக்க முடியும். பாருங்க, எது வாழ்க்கை? ஒரு கவி அவர் ஆவண படத்துல பிருந்தா சாரதி ஒரு காட்சி வச்சிருப்பார். ஒரு மாடர்ன் சிற்பத்தை போட்டோ பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஒரு ஃப்ரேம் வந்தது. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அவர் கேமராவை இந்த பக்கம் வச்சுக்கிட்டு அவர் பார்த்துக்கிட்டு இருப்பார் அந்த படத்தை. கேமராவின் கண்களிலே அவர் பார்க்கவே இல்லை, அவர் தன் கண்களிலே அதை பார்க்கிறார், பிறகு அதை பதிவு செய்கிறார். பார்வை இருக்குல்ல, அதுதான் அப்படின்னு தொடங்குற ஒரு 10 பாயிண்ட் எழுதியிருக்காருங்க. நான் என்ன சொல்றது? நான் ஒரு விஷயத்தை சொல்றேன். நாம் எல்லோரும் இவரை சரியாக புரிந்து கொள்வதற்கு இந்த கவிதைகள் போதும், அவர் ஆக்கங்கள் போதும், வேறு எந்த தேடலும் இல்லாமல் அவர் ஆக்கங்கள் போதும். அவர் இந்த மாதிரி துணிச்சலா எனக்கு தெரிந்த இவரை விட வேறு யாராலும் இதை சொல்லிவிட முடியாது என்கின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார் பாருங்க. பகவத்கீதையில் கிருஷ்ணன் சொன்ன ஸ்டேட்மெண்ட், பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம ஸ்தாபர்த்தாய சம்பவாமி யுகே யுகே. கரெக்டா சொல்லிட்டு மனப்பாடம் அவ்வளவுதான். கரெக்டா சொன்ன சிவா சார். இதுல என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியும். உலகத்தில் அநீதிகள் தோன்றுகின்ற பொழுது நான் அவதாரம் செய்வேன். யதா யதா தர்மஸ்ய, தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக நான் வருவேன்னு கிருஷ்ணன் சொன்னாரா? கவிக்கோ என்ன சொல்றாரு பாருங்க, எங்கெல்லாம் நன்மை நலிந்து தீமை செழிக்கிறதோ அங்கெல்லாம் கவிதை அவதாரம் செய்கிறது. கவிதையை கொண்டு வந்து நிறுத்த எவ்வளவு பெரிய பொறுப்புங்க கவிதைக்கு. இந்த உலகத்தில் கடவுள் செய்கின்ற வேலையை கவிதை செய்யும் என்று சொல்லக்கூடிய துணிச்சல். நான் பாரதி கிட்ட அதை பார்த்திருக்கிறேன். காணி நிலம் வேண்டும் பராசக்தியில் அவர் எழுதுவார், இந்த காட்டு வெளியினிலே அம்மா உந்தன் காவல் உற வேண்டும், என் பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேண்டும் எழுதுவார். வையத்தை பாலித்திடல் என்பதனை கவிக்கோ சொல்கிறார். எப்பொழுதெல்லாம் நன்மை நலிந்து தீமை செழிக்கிறதோ கவிதை அவதாரம் கொள்கிறது என்று சொல்கிறார். இந்த துணிச்சல் யாருக்கு வந்திருக்கிறது? சொல்லுவதற்கான துணிச்சல். அவர் வாயிலிருந்தான் கேட்டேன். திருமணத்துக்கு போகும்போது இவங்கள மாதிரி இரு, அவங்கள மாதிரி எல்லாம் வாழ்த்தாத, நானும் என் மனைவியும் எப்படி வாழ்கிறோமோ அப்படி வாழ் என்று வாழ்த்தக்கூடிய தகுதி பெறும். A real man, a real hero, a real poet. இதை விட ஒரு தகுதிப்பாடு, ஒரு சொல் ஒரு மனிதன் பெற்றுவிடவே முடியாது. பாருங்க, எது வாழ்க்கை நம்மிடத்தில் கேட்கிறார். எத்தனையோ காட்சிகளை நாம் பார்க்கிறோமா இல்லையா? இப்பெல்லாம் ரீல்ஸ்ல நிறைய பார்க்கிறோம். நான் ஒரு சைக்காலஜி படிச்ச டீச்சர். இன்றைய இளைஞர்களுக்கு சொல்லிவிடுங்கள், இவர்களால் நிதானமாக புத்தகத்தை வாசிக்க முடியாது. Entertainment, entertainment, entertainment will lead you to stress. ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்ல ஆகாது. ஒரு சொல் போதும் நம்மை புத்துணர்ச்சி செய்ய வைக்க. எப்படி சொல்றாரு பாருங்க. நம்முடைய மனங்களை தோண்டி அப்புறம் வீசக்கூடிய இந்த வார்த்தைகளை இதோ மிகப்பெரிய கனத்த மனதோடு நான் பதிவு செய்கிறேன். அவர் சொல்கிறார், சமாதியில் மலர்ந்து சிரிக்கும் பூவை பார்த்திருக்கிறீர்களா? சமாதியில் மலர்ந்து சிரிக்கும் பூக்களை. கலவரத்தில் கொலையுண்ட பெற்றோர்களின் பிணங்களின் மீது விளையாடும் குழந்தைகளை பார்த்ததுண்டா? வாகன நெரிசல்களுக்கு மேலே சாலையின் குறுக்கே பறந்து செல்லும் வண்ணத்து பூச்சியை பார்த்திருக்கிறீர்களா? மின் விளக்கு குமிழிகளை மோகத்தோடு மொய்க்கும் விட்டில்களை பார்த்திருக்கிறீர்களா? நத்தையின் நடை கோடுகள் தற்செயலாய் எழுத்தாவதை பார்த்திருக்கிறீர்களா? நானும் நீங்களும் பார்க்கவே முடியாத காட்சியை பார்க்கிறான். ஒரு முறை சொல்றார், பாலைவனத்தில் தோன்றுகிற நிலா. பர்வீன் நான் இப்படி எழுதினேன். வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தில் உட்கார்ந்து சொல்றார், பர்வீன் நான் இப்படி எழுதினேன், உன் அவையில் யாருமற்ற உன் அவையில் உனக்காகவே உதிக்கிறதா இந்த நிலா? பாலைவனத்தில் வர நிலாவை சொல்றாருங்க. நான் கேட்டிருக்கிறேன். சொன்னாங்கல்ல பாலை நிலான்னு அவர் எழுதினார். நபிகள் நாயகம் குறித்து அவர் எழுதுறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டாருங்க. முழுமையான தொகுப்பு. அதை சொல்லுகின்ற பொழுது அவர் சொன்னார், இளைஞர்களுக்கு நான் சொல்லுகிறேன், அவரை போல் ஒரு கவியை இதற்கு முன்னும் இதற்கு பின்னும் இந்த பூமி கண்டதே இல்லை என்கின்ற பொக்கிஷமான ஒரு அந்த துறவியை நான் இப்படி சொல்கிறேன். அவர் சொன்னார், நான் நபிகள் நாயகம் குறித்து ஒரு காவியத்தை எழுதப் போகிறேன். யா அல்லாஹ், பைபிள் எழுதுகின்ற பொழுது ஏசையாவுக்கு தந்த அந்த எழுத்தாணியை எனக்கு தந்து உதவுவாயாக. இப்படி சொல்லுவாருங்க. இதுதான் கவிக்கும். எப்படி சொல்றாரு பாருங்க. நதி வறண்டு கிடந்தாலும் நதி என்றே அழைக்கப்படுவதை அறிந்திருக்கிறீர்களா? நான் பார்த்திருக்கேன் சில பேரை, கணவன் இறந்திருப்பாங்க, குடும்பத்துல அவங்க தனித்து விடப்பட்டிருப்பாங்க, எங்கேயோ போய் திருமணம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. கணவனின் தம்பியோ தங்கையோ ஏதோ பல வருடங்களுக்கு பிறகு அவங்கள பார்க்கும் பொழுதும் அண்ணி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு தான் கேட்பாங்க. நதி வறண்டு கிடந்தாலும் நதி என்றே அழைக்கப்படுவதை அறிந்திருக்கிறீர்களா? ஐயோ, மத்தளமான பின் செத்த மாட்டின் தோலில் இருந்து இசை பிறப்பதை கேட்டிருக்கிறீர்களா? வீதியில் கைவிடப்பட்டு கிடக்கும் ஒற்றை செருப்பை பார்த்திருக்கிறீர்களா? அந்நிய மொழிப்படத்தை பார்த்து வசனம் புரியாததற்காக வருத்தப்பட்டதுண்டா? பெண்ணின் பின்னழகால் கவரப்பட்டு முகத்தை பார்த்தபோது ஏமாற்றம் அடைந்திருக்கிறீர்களா? குறும்புனா குறும்பு. கடைசி பக்கங்கள் கிழிந்து போன துப்பறியும் நவீனத்தை தெரியாமல் எடுத்து படித்திருக்கிறீர்களா? அதுதான் வாழ்க்கை. என்னங்க செய்யறது இவர? நம்ம எல்லாரையும் பார்த்து கேட்கிறார். கொடிகள் சொந்த பூக்களால் தம்மை அலங்கரித்துக் கொள்கின்றன, வானம் சொந்த நட்சத்திரங்களால் தன்னை அலங்கரித்துக் கொள்கிறது, பால் தன் ஆடையை தானே தயாரித்துக் கொள்கிறது. நீ உனக்காக எதை தயாரித்திருக்கிறாய்? நான் சொல்லட்டுமா? ரெண்டு கேள்வி என்ன ரொம்ப வாட்டும் எப்பவுமே. நான் இதை மோட்டிவேஷனுக்காக பயன்படுத்துவேன். எங்கே இருக்க விரும்புகிறாய்? கேள்வியை கேட்டுக்கொள். எங்கே இருக்க விரும்புகிறாய்? எதற்காக நினைவு கூறத்தக்கப்பட விரும்புகிறாய்? அவர் பாருங்க எங்க இருக்கிறார், அவர் பாருங்க எங்க இருக்கார், அவர் பாருங்க எங்க இருக்கார். எதற்காக நினைவு கூறப்பட விரும்புகிறாய்? ஒரு மனிதன் இப்படி வாழ்ந்திருக்கான்ல. விஐடி வேந்தர் சொன்னார், 80 வயசு வந்து சீக்கிரமா கிளம்பிட்டார், செய்துவிட்டு தான் போயிருக்கிறார். இத்தனை இந்த மீட்டிங்ல இந்த மாதிரி 6000 மீட்டிங் நடத்தினாலும் அவருடைய பேச்சை பேசி முடிக்க முடியாது. அதை சொல்லிட்டு போயிருக்காரா இல்லையா? முழுமையான வாழ்க்கை. வீட்டில ஒரு கவிதை சொல்லுவாங்க எங்க வீட்டுல. எங்க அப்பா உருது கவிஞர், ஐயா அப்பா மாதிரி என்னை பெத்தெடுத்த அப்பா ஒரு உருது கவிஞர். இந்த உருது போயம்ல அவர் சொன்ன மாதிரி தமிழ் படுத்திட முடியாது, கஷ்டம். அந்த அந்த ரசனையை நம்ம கொண்டு வர முடியாது, கருத்தை கொண்டு வரலாம். अंदाज हु बहुत उस आवाज पाक का था, देखा निकल के घर से तो झोंका हवा का था. அப்படின்னா அதுல ஒரு மியூசிக் இருக்குல்ல, அது கருத்துல வராது. கருத்துல வந்தா இப்ப கை தட்டிடுவீங்க. கருத்துக்கு தான் கைத்தட்டல், கவிதைக்கல்ல. யாரோ நடந்து போன தடம் கேட்டது, திறந்து பார்த்தேன் நீ என்று நினைத்து ஒரு தென்றல் கடந்து போயிருந்தது. கருத்து தான். ஆனா நீங்க உழுது தெரிஞ்சு ரசிச்சீங்கன்னா ஃபுல்லா இனிப்பாயிடுவீங்க. அந்த ருசி அப்படிப்பட்டது, அந்த மொழி அப்படிப்பட்டது. இவருடைய வெற்றியே இவருக்கு இருந்த இரு மொழி புலமை. பாரசீகமும் தெரிந்திருந்தது, மும்மொழி புலமை. புலமையை சொல்கிறேன். மொழி அறிதல் என்பது வேறு, மொழியில் புலமை கொள்ளுதல் என்பது வேறு. இவர் பாரசீக மொழியில் புலமை கொண்டிருந்தார், உருது மொழியில் புலமை கொண்டிருந்தார், தமிழ் மொழியில் புலமை கொண்டிருந்தார். ஆங்கிலம் மிக சரளமாக பேசுவார், எழுதுவார். புலமை என்பது அவருக்கு மும்மொழியில் வாய்த்திருக்கிறது. பாரசீகத்தை அவர் படித்திருப்பதுதான் ஹைலைட். அவருடைய கவிதைகளை தேடுகின்ற பொழுது ஒண்ணும் இல்லைங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றேன் இன்னைக்கு. நான் கலீல் கிப்ரானை படிக்கும் பொழுதெல்லாம் தமிழில் இப்படி எழுத யாரும் இல்லையே என்று ஏங்குவேன். அந்த ஏக்கம் இப்பொழுது இல்லை. இதோ அப்துல் ரஹ்மான் வந்து விட்டார். இவருடைய கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டால் யார் இந்த கவிஞன் என்று இந்த உலகம் நிச்சயம் விசாரிக்கும். கவியரசு கண்ணதாசன். கவியரசு கண்ணதாசன் யார் இந்த கவி என்று இந்த உலகம் விசாரிக்கக்கூடிய விஷயங்களை வைத்திருக்கிறார். இப்படி சொல்ற மரம் இருக்குல்ல, மரம் சூழலியல் பத்தி சொல்றாங்கன்னு சொன்னாங்கல்ல, கவிஞன் அப்படிப்பட்டவங்க. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீ கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம்னு பாடுறதுக்கு கவிஞனுக்கு பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்கணும். இவருக்கு பிரபஞ்சத்தோடு தொடர்பு இருந்ததனால் மரத்தை பார்த்து அவரால் பேச முடிந்தது. மரத்திடம் அவர் கேள்வியை கேட்கிறார். மரம் எனும் உயர் வினை என்பது கட்டுரை, முடிந்தால் படித்துக் கொள்ளுங்கள். மரம், மனிதன் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பேசுறார். மனிதன் பிறந்த இடத்தை செலவு செய்கிறான், மரம் வரவு வைக்கிறது. ஓப்பனிங் ஸ்டேட்மெண்டா? அதுலயே இந்த ஸ்டேட்மெண்ட் தான் நான் ரொம்ப ரசிச்சேன். மனிதனை மரமே என்றால் கோபித்துக் கொள்கிறான்.
நானோ அதை வசவாக்கியவனை கோபிக்கிறேன். மரம் என்பது வசவா? மரம் கொடுக்கிறது, அத்தனை கைகளிலும் கொடுக்கிறது. உங்கள் இனத்தில் ஒரே ஒரு சிபியை வைத்திருக்கிறீர்கள். மனிதனுக்கு புதைக்குழி, மரத்துக்கோ கருவறை. மண்ணின் மைந்தன் என்று சொல்ல வெட்கமில்லை உங்களுக்கு? மரம்தான் உண்மையில் மண்ணின் மைந்தன். சரி, மரமாகத்தான் முடியவில்லை, அதை படைக்கவாவது தெரிகிறதா? கேட்டு சொல்ல நடுங்கி போன படிச்சுட்டு. படைத்தவை எல்லாம் தூக்கு மரம், சிலுவ மரம், கழுவ மரம், கொடி மரம், அத்தனையும் மாமிச பட்சினிகள், வெயிலை பிரசவிப்பவை. இந்த அழகில் மரம் அக்ரிணை, மனிதன் உயர்தினை. இந்த கட்டுரை இப்படிதான் முடியுது. இப்படி சொல்லி நான் ஒரு 2-3 நிமிடத்தில் என்னுடைய பேச்சை நான் நிறைவு செய்கிறேன். எனக்கான நேரம் சரியாக நெருங்கி இருக்கிறது. இரண்டே கருத்துக்கள் தான். நாம் எல்லோரும் சுதந்திரத்தை விரும்புகிறோம் இல்லையாம்? சிறைகளையே விரும்புகிறோமாம். என்ன உங்களுடைய பெருமையெல்லாம் நீங்கள் எந்த சிறையில் கைதி என்பதனை முடிவு செய்வதில் தான் இருக்கிறது. உதாரணத்துக்கு, நான் ஐடி கம்பெனில வேலை பார்க்கிறேன், இரு அமெரிக்கா கம்பெனி, இரு பகல்லாம் தூங்கு, ராத்திரிலாம் விழித்திரு, நீ எந்த சிறையில் இருக்கிறாய்? நான் முஸ்லிம், நான் இந்து, நான் கிறிஸ்துவன், சிறையில் இருக்கிறாய், எங்கே சுதந்திரமாக இருக்கிறாய்? இந்த கேள்விதான். சுதந்திரத்தை விரும்புவதே இல்லை, சிறைகளையே விரும்புகிறீர்கள். நான் இதை சொல்லிட்டு நிறுத்துறேங்க. எங்கள் ஐயா இன்னைக்கு, எங்கள் ஐயாவுக்கு பிறகு அப்துல் காதர் ஐயா, இக்பால் ஐயா வந்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் தமிழ் பணி செய்தார்கள், பல்வேறு மார்க்கங்கள் இருந்து இலக்கியங்களை எடுத்து பேசினார்கள். அந்த பணியை நான் இப்பொழுது தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். கம்ப ராமாயணத்தை குறித்து எனக்கு தெரிந்து ஒரு முறை அவர் எழுதுற, இங்க கூட சொன்னாங்க, ஒரு முஸ்லிம் பெரியவர்
காலில் ஒரு இந்து சமய சொற்பொழிவாளர் விழுவாங்களா? விழுவாங்களே, தகுதி இருந்தால் விழுவாங்களே. அப்படித்தான் இவர்களும் அவர்கள் காலில்.
விழலாம், தகுதி இருந்தால் விழலாம் தானே, ஆசான் தானே, குரு தானே. பாருங்க, அந்த குருமாரனுடைய பார்வை எப்படி இருக்கிறது. யாரும் பேசாத, யாரும் சிந்திக்காத ஒரு புள்ளியை அவர் சிந்தித்து சொல்கிறார். ஏற்கனவே இருக்கு அது உள்ள, எடுத்து சொல்றதுக்கு தான் ஆள் இல்ல. படிச்சா புரிஞ்சாதானே எடுத்து சொல்லுவோம். படிச்சா புரியணுமே, புரிஞ்சாலும் மத்தவங்க புரியுற மாதிரி சொல்ல தெரியணுமே.
அவருடன் எனக்கான சம்பாஷணை எல்லாம் ரொம்ப ருசிகரமானவை. அது எல்லாம் ஒரு தளத்திலே ஒரு கவிஞன் அவனை அப்படி தூண்டணும். நான் இன்னைக்கு சொல்றேனே, மனுஷபுத்திரன் கதைப்பமா வித் பர்வீன் சுல்தானா நிகழ்ச்சியில உட்கார்ந்து 4 மணி நேரம் ஒரு இன்டர்வியூ. எத்தனையோ இன்டர்வியூ அவர் கொடுத்திருக்கலாங்க. ஆனா அந்த டைம்ல அவர் பேசின பேச்சு இருக்குல்ல, அது ஒரு காவியம்ங்க. அது ஒரு புத்தகமாக்கப்பட வேண்டிய, அப்படி பேசினாருங்க அவர். எனக்கு தெரிஞ்சு அப்படி அவர் பேசி நான் எத்தனையோ மீட்டிங்கா நான் பார்த்திருக்கேன். சில நேரங்களில் என்ன ஆகும்னா, அப்படி பேசுவாங்க, முன்னால இருக்கின்றவர்கள் ரிசீவர் சரியா இருந்தா வார்த்தை வரும். சுவர் எழுப்பிக்கிட்டு உட்கார்ந்து நின்னுட்டு இருந்தீங்கன்னா வெளிப்படுறவங்க வெளிப்பட மாட்டாங்க. சுவர் எழுப்பாமல் இலக்கியங்களை அவர் உள்ளிழுத்துக் கொண்டார். நர்த்தகி நட்ராஜ் இருக்காங்கல்ல, அவங்க சொன்ன தகவலை சொல்றேன். மேடையில ஒரு நாட்டியம், முன்னால ஐயா கவிக்கோ நாட்டியத்தை பாக்குறாரு. சுயம்பரம் வில் எடுத்தாரு. அவங்க அவ்வளவு அழகா செஞ்சு காட்டினாங்க எனக்கு. தனி தனி மனுஷன் நான் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பாக்குறேன். ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம், நிகழ்ச்சிக்கு போகணும், உட்கார்ந்துருக்கோம். அவங்க எனக்காக பெர்ஃபார்ம் பண்றாங்க. நர்த்தகி இதெல்லாம் பெரும் பேருங்க. கவிக்கோ ஐயா அவர்களை உட்கார வைத்து பேச வைப்பது, நாட்டிய கலைஞர்களை நமக்காக அபிநயம் பிடிக்க செய்வது. பொதுக்கூட்டத்தில் இப்படி உட்கார்ந்து பேசக்கூடியவர்களை பார்த்திருக்கிறோம். தனிப்பட்ட முறையில உட்கார்ந்து பெர்ஃபார்ம் பண்ணணுமே. அந்த அம்மா பெர்ஃபார்ம் பண்ணியே காட்டுச்சு எனக்கு. இந்த கண்ணை இப்படி பண்ணிச்சுங்க, கண்ணை இப்படி பண்ணிட்டு வந்து நேரா அப்படி நடந்து வந்து அந்த பெரிய வில்லு இருந்ததுல அதை எடுத்துருச்சு கையில, லெப்ட் கையில தான் எடுக்கிறார் அவர். எடுத்து அப்படியே உடஞ்ச உடனே அப்படியே தவிக்கிறாங்க, தவிக்கிற மாதிரி ஒரு காட்சி காட்டணும். எல்லாரும் கை தட்டினாங்களாம். பேக் ஸ்டேஜ்ல கவிக்கோவை சந்திச்சிருக்காங்க அந்த அம்மா. அவர் சொன்னார், நர்த்தகி உன் நாட்டியத்துல ஒரு தப்பு. என்ன ஐயா? கம்ப வாக்கியம் என்ன தெரியுமா? எடுத்தது கண்டனர், இற்றது கேட்டனர். நீ எப்படி அதை பெர்ஃபார்ம் பண்ண? அது காட்சியே இல்லையே. எடுத்ததுதான் பார்த்தாங்க, உடையிறது யாரும் பார்க்கவே இல்லையே. பார்க்கலங்கிறதுனால தானே கவிதையே அது. அதை நீ எப்படி பர்ஃபார்ம் பண்ணேன்னு கேட்டாராம். இந்த நுட்பம் இருக்குல்ல, இந்த நுட்பம் தான், டீட்டெயிலிங் தான் கவிக்கும். நீங்க பேசவே வேண்டாம், புரிஞ்சுப்பார் நீங்க என்னன்னு. நீங்க பேசினா அதுக்கு விளக்கமே வேண்டாம், அவர் புரிஞ்சுக்குவார்.
கவிஞன் அப்படித்தான், ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்கு போகக்கூடியவன். அவன், நான் உண்மையாவே சொல்லுகிறேன், அவன் சிம்மாசனத்தில் இருக்கக்கூடியவன். கவி சக்கரவர்த்தி, கவி பேரரசு, கவி அரசு, எத்தனை பேர் வந்தாலும் இவர்களெல்லாம் கவிதைகளுக்கு அரசாட்சி செய்கின்றவர். இவர் கவிதைகளுக்கு மட்டுமல்ல, கவிஞர்களுக்கெல்லாம் அரசராக இருக்கக்கூடிய கவிக்கோவாக திகழ்கிறார் என்று சொல்லி இதை சொல்லுவதற்கு வாய்ப்பளித்த உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றியை உரித்தாக்கி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.